ஓசூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஓசூர் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயற்குழு கூட்டம் இன்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. எதிர்வரும் ஜூன் 14ஆம் தேதியன்று திருச்சியில் மதசார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களின் தலைமையில் நடைபெறுகின்றது. இது குறித்து ஓசூர் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயற்குழு கூட்டம் இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி அளவில் ஒட்டல் தமிழ்நாடு கூட்டரங்கில் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த செயற்குழு கூட்டத்தில் ஜூன் 14ஆம் தேதி திருச்சியில் மதசார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணிக்கு மக்களை தயார்படுத்தும் விதமாக முகாம்கள் தோறும் முகாம் கூட்டங்களை ஒருங்கிணைப்பது, வண்டி வாகனங்களை முன்பதிவு செய்வது, முகாம்கள் தோறும் கிராமங்கள் தோறும் களப்பணியாளர்களை நியமிப்பதோடு ஒவ்வொரு முகாமிற்கும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, வார்டு பொறுப்பாளர்களை கொண்ட பேரணி ஒருங்கிணைப்பு குழுக்களை அமைப்பது, விளம்பர குழு, ஊடக குழு, வாகன குழு, மக்களை ஒருங்கிணைக்கும் குழு, பிரச்சார குழு, மகளிர் குழு, உணவு குழு, பாதுகாப்பு குழு, நிதிக்குழு, மேலும் கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்கள், மாநிலம், மாவட்டம், ஒன்றிய, நகர பொறுப்பாளர்கள் மற்றும் கட்சியின் பொறுப்புக்கு விண்ணப்பம் டிடி எடுத்தவர்கள், எடுத்துக் கொடுத்தவர்கள் என அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் எம் ராமச்சந்திரன் தலைமையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. வரவேற்புரை ஜி.வி. கிருஷ்ணன் நகர செயலாளர், நன்றி உரை கே.ஆர். சூரியவளவன் நகர தொண்டரணி அமைப்பாளர், முன்னிலை எம் மாரப்பா, ஜி.பி. ரவி, ராஜகோபால், ஸ்ரீராம், நாகராஜ், முனிராஜ், சம்பத், ராமச்சந்திரன், காளிதாஸ், நவீன், எல்லப்பா, கோவிந்தன், சந்திரன், தேஜாஸ், வெங்கடேஷ், ரகு மற்றும் மகளிர் அணி பொறுப்பாளர்கள் ராஜேஸ்வரி, பிரமீளா, ராசாத்தி, புவனேஸ்வரி, முனிரத்னம்மா உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.